அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று நாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியில் வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை திதியில் சந்திராஷ்டமம் என்பது ரோகிணி மற்றும் மிருகசீரிட நட்சத்திரங்களுக்கு வருகிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்ப நல்ல நாளாக இருக்கு இன்னைக்கு. எந்த விதமான நல்ல காரியங்களையும் இன்று தொடங்கலாம். புதிய முயற்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில அடுத்து இதை செய்யணும் அதை செய்யணும் அப்படின்னு இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க துவங்குவது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கும். பெரியோர்களுடைய ஆசீர்வாதத்துடன் தொடங்கக்கூடிய அத்துணை காரியங்களும் இன்று வெற்றியடையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இறைவனுடைய சிந்தனையும் பக்தியும் ஆன்மீகத்தின் மீது ஈடுபாடும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். இறைவன் சிந்தனை ஒரு மனிதனுக்கு எப்பொழுது வரும்? எப்பொழுது மனிதனுக்கு துன்பங்கள் வருகிறதோ அப்பொழுதுதான் இறைவனுடைய சிந்தனை என்பது அதிகரிக்கும். நான் தான் எல்லாமே, என்னால தான் எல்லாம் நடக்குது அப்படிங்கிற எண்ணம் முடியும் பொழுது மனிதன் இறைவனை பற்றி யோசிக்கிறான். Where ambition ends, peace begins. மிதுனராசி என்பவர்களுக்கு வெற்றி மழை பொழியக்கூடிய நாளாக வருகிறது. நினைத்த அத்துணை காரியங்களிலும் வெற்றி. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்ற வார்த்தைக்கிணங்க இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய உங்களுடைய அத்துணை நல்ல முயற்சிகளும் சிறப்பான முறையில் வெற்றியடையும். கடகராசி அன்பர்களுக்கு உங்கள் மனதில் வரக்கூடிய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை யோசனை செய்ய வேண்டிய ஒரு நாள். இந்த தேவையில்லாத எண்ணங்களை விலக்கி தேவையுள்ள எண்ணங்களை பெருக்கி வரும்பொழுதுதான் வாழ்க்கை சிறக்கும். அந்த வகையில் நீங்கள் இன்னைக்கு நிதானத்துடனும் கவனத்துடனும் உங்களை கையாள வேண்டும். சிம்மராசி அன்பர்களுக்கு மனதெங்கிலும் பயம். சிம்மத்துக்கு பயமா? என்ன சார் சொல்றீங்க? உண்மைதான். எப்பேற்பட்ட ராஜாவாக இருந்தாலும் அவர்களுக்கும் பயம், கோபம், சினம், வெட்கம், தாபம் எல்லாமே உண்டு. ஆக உங்களுக்கு தேவையில்லாத பயம் இன்று சூழும். இந்த பயத்தை போக்குவதற்கு ஆண்டவனை நாட வேண்டும். எந்த கடவுளை கும்பிடலாம்? முருகப்பெருமானை தவிர கண்கண்ட தெய்வம், கலியுக தெய்வம் யாரும் இல்லை. அவர் காலை பிடிச்சிக்கோங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கன்னிராசி என்பவர்களுக்கு பாராட்டு மழை. எந்த திக்கிலிருந்தும் சரி உங்களை புகழ்ந்து பாடக்கூடியவர்கள் உங்களை தேடி வருவாங்க. எல்லாமே நீங்க செய்த நல்ல விஷயங்கள் தான். அந்த புகழுக்கு தகுதியானவராகவும் நீங்கள் இன்று இருப்பீர்கள். எல்லாம் கடவுளுடைய செயல். மனதுக்கு நிம்மதியும் திருப்தியும் தரக்கூடிய வகையில இன்றைய நாள் உங்களுக்கு அமையும்.
Tulam ராசி நேயர்களுக்கு மனசுல சில குழப்பங்கள், எந்த முடிவை எடுக்கலாம் அதுல தடுமாற்றங்கள், முடிவு எடுக்கிறதுல தடுமாற்றங்கள் வருவது என்பது இயல்பு. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நமக்கு தேவையானது வெற்றி, நல்ல விஷயங்கள். அப்ப எல்லோருடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்க முடியுமா? இயற்கைன்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ சோதனைகளை மடக்கி அதை வென்று சாதனைகளை ஆக்குவதில் தான் நம்முடைய சிறப்பு இருக்கு. இன்று உங்களுடைய அத்துணை சவால்களையும் நீங்கள் சந்தித்தே ஆக வேண்டும். விருச்சிகராசி என்பவர்களுக்கு தூர தேசத்து பயணம் இன்று சாத்தியமாகும். ரொம்ப வருஷமா ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் வேலை கிடைக்காதா, ஒரு ஃபாரின் யூனிவர்சிட்டியில் படிக்க முடியாதா, எங்கேயாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மாப்பிள்ளை அமையாதா இப்படின்னு நினைச்சிருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் இது சம்பந்தப்பட்ட சாதகமான நியூஸ் ஒன்று உங்கள் காதில் வந்து விழும். Tanucu ராசி நேயர்களுக்கு மனமெங்கிலும் அமைதி, நிம்மதி நிலவக்கூடிய நாள். எத்தனை சம்பாதிச்சு என்ன சார் பிரயோஜனம்? எத்தனையோ உறவுகள் இருந்து என்ன பிரயோஜனம்? நிம்மதி இல்லாத மனிதனை கேட்டு பாருங்க. அந்த நிம்மதியுடைய விலை என்பது இந்த உலகத்தையே கொடுத்தாலும் அடங்காதது. அப்படிப்பட்ட நிம்மதி இன்று உங்களுக்கு நிச்சயம். மகர ராசி நேயர்களுக்கு அம்மாவினுடைய அன்பு கிடைக்கக்கூடிய நாள். உலகத்துல ஃப்ரீயா கிடைக்கக்கூடியது பல விஷயங்கள் இருக்கு. கோடிக்கணக்கில் காசு கொடுத்து வாங்கக்கூடியதுக்கும் பல விஷயம் இருக்கு. இதுல விந்தையை பாருங்க, இந்த கோடிக்கணக்கில் காசு கொடுத்து வாங்கக்கூடிய பொருளை விட அதிக மதிப்பு வாய்ந்தது ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய பொருள். ஒரு எடுத்துக்காட்டுக்கு மூச்சுக்காத்து. நீங்கள் மூச்சுக்காத்து இல்லைன்னு சொன்னால் ரெண்டு நிமிஷத்தில் உயிர் போயிடும். ஆனால் அது ஃப்ரீயாக தான் கிடைக்குது. அம்மாவுடைய அன்பு. ஒரு கடைக்கு போய் நான் வந்து ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன், அம்மா மாதிரி என்கிட்ட அன்பு காமிங்கன்னு சொன்னால் அப்படி காமிச்சா கூட அதில் உண்மை இருக்க முடியாது. ஆக இந்த உண்மையை நீங்கள் உணர வேண்டிய ஒரு நாள். கும்பராசி நேயர்களுக்கு அன்பும் பாசமும் மிகுதியாக மனதில் எழக்கூடிய நாள். எந்த உயிரையும் நீங்கள் இன்று நேசிக்க வேண்டும், நேசிக்க பழகிக்கொள்ள வேண்டும். கெட்டதை மறந்து நல்லதை நினைக்கும் போது வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது துவங்கும். அந்த மாற்றத்தை நீங்கள் இன்று துவக்க வேண்டும். மீனராசி நேயர்களுக்கு அதிகமாக சில சிரமங்களும் சில தகராறுகள், வாய் சவடால்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நாள்.
வாழ்க்கைனா எல்லாமே கலந்தது தான். நமக்கு வேணுங்கிறது மட்டும் நடக்கிறதுக்கு பேர் வாழ்க்கையே இருக்கவே முடியாது. அப்போ இன்றைக்கி நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை தவிர்க்க வேண்டும், நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி வளர்த்து கொள்ளும் பொழுது உங்களை சுற்றி நடக்கிற எல்லா விஷயமுமே நல்லதாகவே நடக்கும். இன்று நான்கு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல சௌபாகியங்களையும் அள்ளித் தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subashbalakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.